அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 15.1.2026 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி, விசுவவசு வருடம் தமிழ் மாதம் தை 1ஆம் நாள், இன்று வியாழன்கிழமை. அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் வாரி வழங்கட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும். உங்கள் கவலைகள் நீங்கி புது வசந்தம் மலரட்டும். இன்றைய திருக்குறள் அதிகாரம் அவை அஞ்சாமை, குறள் 724. கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். தெளிவுரை: கற்றவர் முன் தாம் கற்றவற்றை அவருடைய மனதில் பதியும்படி சொல்லி மிகுதியாக கற்றவரிடம் அம்மிகுதியான கல்வியை அறிந்து கொள்ள வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரகநிலைகள்: மிதுனத்தில் குரு வக்ரமாக, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், தனுசில் விளிம்பாக செவ்வாய், அதோடு கூட புதன், மகரத்தில் சுக்கிரன், அதோடு கூட விளிம்பு சூரியன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில், தனுசில் விளிம்பு செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இருக்கும் புதன், மிதுனத்தில் வக்ரமாக இருக்கும் குருவோடு பரிவர்த்தனை. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். இன்று புதிய தொழில் துவங்குவீர்கள். நன்றாக திட்டமிட்டு நிதி ஆதாரம் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிறப்பாக வெற்றிகரமான தொழில் தொடங்குவீர்கள் என்று. நீங்கள் செய்து வரும் தொழிலில் வளர்ச்சி பாதையை நோக்கி அடுத்த பிரான்ச் ஒன்று தொடங்குவீர்கள் என்று. இன்று அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய தினம் நல்லிணக்கத்துடனும் உதவிகரமாகவும் இருக்கும். குழந்தை பிறப்பு குடும்பத்தில் மிகுந்த மகிழ்ச்சி கொடுக்கும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் என்று. கடினமான நேரங்களில் நண்பர்களுடன் பேசுவது, அவர்களின் தேவைகளை கேட்பது மற்றும் அவர்களுடன் நேரம் செலவிடுவது இப்படியாக இருக்கும். உங்கள் நண்பர்களை இன்று சந்திப்பீர்கள். பெண்களின் நட்பு இன்று நன்மை உண்டாகும். சுயநலமற்ற உண்மையான நட்புகள் மிகவும் மதிப்புமிக்கவை. வீடு கட்ட ஆசைதான். நன்றாக பெரிய வீடாக கட்ட வேண்டும். சக்திக்கு மீறி விஸ்தாரமான நிலம் ஒன்றை வாங்க குடும்பத்தில் முடிவு எடுப்பீர்கள் என்று. ஒப்பந்தம் மூலம் ஒப்புக்கொள்ளப்பட்ட முடிவு தேதியுடன் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வேலை செய்து கொண்டிருக்கும் சிலரை பெர்மனன்ட் செய்யும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள்.
உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும் என்று பெரியவர்களின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். பலவிதமான ஆலோசனைகளுக்கு பிறகு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாடல்களை தேர்ந்தெடுத்து இன்று புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பு, புரிதல், ஆதரவு பெருகி சச்சரவுகள் குறைந்து உறவுகள் பலப்படும் இன்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் வயிற்று உபாதைகள், வாதம் சார்ந்த சிக்கல்கள் ஏற்படும். குடல் நோய்கள் ஏற்படும். உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றும். இன்று நீங்கள் அம்மன் கோயில், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், பஞ்சாயத்து கூடங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பாலமுருகன், வெங்கட், பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல், ஜெயபால், கீர்த்தி, கோடீஸ்வரன், பாக்கியலட்சுமி, ராஜலட்சுமி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். துவரை, கத்தரிக்காய், முருங்கை, உருளைக்கிழங்கு, பீட்ரூட், அவரைக்காய், வாழைக்காய், சேனை கிழங்கு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பச்சை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.